Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நாம நாமக்கல்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் பக்கத்தில் இருக்க ஒரு அழகான ஒரு மலைப்பகுதியில் இருக்க சிவனை தரிசனம் பண்ண போகிறோம். ஸோ இந்த ஒரு மலை பார்த்தோம் அப்படின்னா சித்தர் மலை அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். மேலே வந்து சிவபெருமான் வந்து பார்த்தோம் அப்படின்னா சந்தன மகாலிங்கேஸ்வரர் அப்படிங்கிற ஒரு பெயரில் வந்து நம்ம பக்தர்களுக்கு வந்து அருள் பாலிச்சுக்கிட்டு இருக்காரு. ரொம்பவே அற்புதமான ஒரு இடம் அப்படின்னு சொல்லலாம். நாமக்கல்லேருந்து நீங்கள் மோகனூர் ரோட்டில் ஒரு 5 கிலோமீட்டர் வரீங்க அப்படின்னா வகுரம்பட்டி அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்து நீங்கள் வந்து ஒரு மலைப்பாதை வழியாக நீங்கள் வந்து அழகாக வந்து சிவனை தரிசனம் பண்ண வரலாம். ரொம்பவே அற்புதமாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஸ்டார்டிங்கே ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளார போகிற மாதிரியான ஒரு இடத்துல தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்துட்டு இந்த ஒரு மலைப்பகுதியோட பாதை வந்து ஆரம்பிக்குது. கிட்டத்தட்ட ஒரு 11 மணிக்கு மலை வந்து நம்ம வந்து ஏற ஆரம்பிச்சிருக்கோம். இந்த மலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1200 அடி உயரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து போவோம். ஸோ அங்கங்கே வந்து படிக்கட்டுகளாக இருக்குது. வழி வந்து மக்கள் நடமாட்டம் அதிகமாக இல்லை அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து அங்கங்கே அப்படியே செடி புதருமா இருக்குது. இந்த மலைப்பகுதி வந்து பார்த்தோம் அப்படின்னா படிக்கட்டு வழியாக நம்ம வந்து மேலே போய் சிவனை தரிசனம் பண்ணலாம். மேலே வந்து தார் சாலை, அதாவது வந்து பைக்கு காரே மேலே போகிற அளவுக்கு வந்து வழி வந்து இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம வந்து படிக்கட்டுகள் மூலமாக வந்து நடந்து போனால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த இயற்கை எழில் சூழல் அப்படியே பார்த்துக்கிட்டே போயிட்டுருக்கோம். நம்ம வந்து படிக்கட்டுகள் வழியாக கொஞ்சம் தூரம் நடந்து வந்தோம் அப்படின்னாவே நம்ம வந்து மேலே ஏறுற இந்த சாலையை வந்து பார்க்கலாம். இப்போ தான் வந்து சாலை அமைக்கும் பணி வந்து நடந்துகிட்ருக்க மாட்டிருக்கு. ஸோ இது வந்து அப்படியே வந்து மண் சாலையாவது அமைச்சிருக்காங்க. அழகாக கார் போகிற மாதிரியான அமைப்பு இதில் இருக்குது.
வாங்க போகலாம். மலைப்பகுதி வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து சித்தர்கள் நடமாட்டம் இருக்க ஒரு மலைப்பகுதி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சித்தர்கள் இன்றைக்கும் கூட இந்த பகுதியில் வந்து போகிறதாகவும் சொல்கிறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஆதி காலத்தில் வந்து திருவண்ணாமலைக்கு பல சித்தர்கள் வந்து அங்கே போகிறதுக்கு முன்னாடி இந்த பகுதியில் தங்கி இருந்துட்டு சித்தர்கள் இங்கே வந்து சிவனை வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து திருவண்ணாமலை நோக்கி போனதாகவும் நம்பப்படுது. இங்கே பல சித்தர்கள் வந்து போகிறதுலையும் அண்டு பல சித்தர்களுடைய நடமாட்டம் இங்கே இருக்கிறதுனாலையும் தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா இதை வந்து சித்தர் மலை அப்படின்னு அழைக்கிறாங்க. இந்த கோவிலில் வந்து திருமணம் ஆகாதவங்களும் குழந்தை பேர் இல்லாதவங்களும் வந்து பார்த்தோம் அப்படின்னா சிவபெருமானை வழிபட்டு மண் சோறு சாப்பிட்றது மூலமாக அவங்களுடைய ஒரு வேண்டுதல் வந்து பலிக்குது அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அதனால் திருமணம் ஆகாதவங்களுக்கும் குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கும் ஒரு சிறப்பான ஒரு கோவில் ஸ்தலம் நம்ம நாமக்கல் பகுதியில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதை நம்ம வந்து இந்த ஒரு கோவிலை வந்து சொல்லலாம். இந்த பகுதி எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அழகாக பேக்ரவுண்டில் நான் உங்களுக்கு பின்னாடி தெரியும் பாருங்கள். சூப்பராக ஒரு கலர்ஃபுல்லான ஒரு பூச்செடி இந்த பக்கம் நிறையா இருக்குது. அந்த பூ பார்க்க ரொம்ப அற்புதமாக இருக்குது. உங்களுக்கு அது என்ன பூன்னு தெரிஞ்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இங்க பாருங்க. ஸோ அந்த பூக்கள் வந்து எல்லா சைடுமே இருக்குங்க. அந்த சைடில் பார்க்குற பக்கம் எல்லா சைடுமே இருக்குது. அதில் தேனீக்கள் வந்து தேன் எடுத்துகிட்டு போகிறது ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. வாங்க தொடர்ந்து போவோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கொஞ்சம் தூரம் தான், அதிகபட்சம் நீங்கள் ஒரு 15 நிமிஷம் நடந்து வந்தீங்க அப்படின்னாவே இந்த இடத்துக்கு வந்துடலாம். இங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னாவே நமக்கு வந்து கோவில் வந்து அங்கே தெரியும். அங்கே பாருங்கள். ஸோ ரொம்பவே பக்கம்தான். நீங்கள் வந்து அழகாக வந்து நடந்தே இந்த இடத்துக்கு வரலாம். ஃப்ரெண்ட்ஸ், வழக்கம் போல் மலைப்பகுதிகளில் நமக்கு வந்து குரங்குகள் இருக்க தான் செய்யுது. ஸோ அதுக்கும் கொஞ்சம் பார்த்து வா.
இந்த கோவில் வந்து திருப்பணி நடந்துக்கிட்டு இருக்கு. ரொம்ப அற்புதமாக வந்து வேலைப்பாடுகள்லாம் நடந்துகிட்ருக்கு. ஸோ அதுக்கான போர்டுங்க வந்து வச்சுருக்காங்க. நான் வந்து அந்த போர்டை உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். நீங்கள் அதில் இருக்க நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கூட உங்களால் முடிஞ்ச ஒரு பங்களிப்பையும் இந்த கோவிலுக்கு வந்து உங்களால் கொடுக்க முடியும். ஸோ நான் அதையும் வந்து இந்த வீடியோ மூலமாக நான் உங்களுக்கு வந்து தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப அற்புதமான முறையில் இப்போதைக்கு இந்த கோவில் வந்து கட்டப்பட்டுக்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். ரொம்ப கலைநயத்தோடு கட்டுறாங்கன்னு கூட சொல்லலாம். அந்தளவுக்கு ரொம்ப அற்புதமாக இங்கே வேலைப்பாடுகள்லாம் இருக்குது. உங்களுக்கு நான் வந்து சிவன் எல்லா நாட்கள்லேயும் நம்ம பக்தர்களுக்கு காட்சி தர மாதிரி காட்சி கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ அவங்களையும் நான் உங்களுக்காக நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இங்கே இருக்க நந்தி பகவானும் அந்த சிவனும் வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 1000 வருடங்களுக்கு மேலே பழமையான ஒரு சிவன் அப்படின்னு வந்து சொல்லலாம். வாங்க தரிசனம் பண்ணுவோம். ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே மனதுக்கு ரொம்ப அமைதியான ஒரு இடம் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் நாமக்கல் பக்கம் வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக இங்கே வந்து சிவனை தரிசனம் பண்ணி பாருங்கள். உங்கள் மனசில் ஒரு மாற்றம் கண்டிப்பாக நடக்கும். ஃப்ரெண்ட்ஸ், கோவில் வேலையெல்லாம் ரொம்ப அற்புதமாகவே சூப்பராக நடக்குது அப்படின்னு சொல்லலாம். உண்மையாலுமே அப்படியே நுணுக்கமான வேலைப்பாடுகள்ங்க. இங்கே பாருங்கள், இங்கே கணபதியை பாருங்கள், அங்கே சிவனை பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்குது பாருங்கள். நல்லா இருக்குல்ல? இந்த இடத்துல ஏதோ ஒரு சித்தருடைய சன்னதியாக தான் வைக்க போகிறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். சித்தர்களுடைய ஒரு ஃபோட்டோ வந்து இந்த இடத்துல இருக்குது. ஸோ கோவில் வந்து குடமுழுக்கு நடந்தோடனே கண்டிப்பாக நம்ம மறுபடியும் இன்னொரு நாள் வருவோம். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு குட்டி நந்தி.
ஏய் ரசதி என்ன செட் பண்ணிடு போனா நீ வா.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி வசதியும் ஃபுல்லாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து சிவனை தரிசனம் பண்ணிவிட்டு பின்பக்கம் வரோம் அப்படின்னா ஒரு புத்து மாதிரியான அமைப்பு இருக்குது. ஸோ இங்கேயும் வந்து பக்தர்கள் வந்து வணங்கிட்டு போகிறது வழக்கமாக வச்சுருக்காங்க. ரொம்ப இந்த பக்கம் வந்து ஒரு டாப் வியூவாக இருக்குது, பார்க்க ரொம்ப அமைதியான ஒரு இடமாகவும் சூப்பராக இருக்குது பாருங்கள்.
Rockfort Raviக்கு எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
அந்த அளவுக்கு
அண்ட் பெல்லு பட்டன் டக்கு டக்குன்னு ஆட்டிடுங்க.
ஏன்டா டேய் அப்பெல்லாம் சொன்னாரே.
இல்லை, எல்லா சப்ஜெக்டாகவும் அப்படி தான் சொல்லிட்டு இருவாங்க. ஆனால் அவன் மட்டும் தானே சொல்லுவாங்க.
கண்டிப்பாக.
டேய் நாமக்கல்
என் பேர் சச்சின். இங்கே தான் பக்கத்தில் பெரிய பெட்டியில் தான் இருக்கேன்.
நாமக்கல்
மோகனூர் ரோட்டில் நேராக வந்தீங்கன்னா ட்ரினிட்டி காலேஜ் இருக்கும். ட்ரினிட்டி காலேஜ் ஒரு லைன் தள்ளி லத்துவாடி செல்லும் வழின்னு போட்டிருக்கோம். அங்கேருந்து அந்த இது பிடிச்சி அப்படியே இப்படி வந்தீங்கன்னா ஊருக்குள்ளே சித்திரமலை எங்கே இருக்குன்னு கேட்டாலே அப்படியே வந்து விட்டுருவாங்க.
கனவாப்பட்டி வழியா வந்துடலாம்.
கனவாப்பட்டியிலே வந்தாங்க.
ஓகே,
அண்ணா கீழே ஜாக்கிரதையில வந்து குரங்கு ஜாக்கிரதைன்னு போட்டுருங்க. குரங்கு அதிகமா இருக்கு. வரும்போதே போனை புடுங்கி பார்த்து.
நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா சிவபெருமானை தரிசனம் பண்ணிவிட்டு அந்த புத்து அங்கேயும் வந்து நம்ம வணங்கிட்டு நம்ம கொஞ்சம் தூரத்தில் இங்கே வந்து தண்ணி அமைப்பெல்லாம் நான் காட்டியிருப்பேன். நீங்கள் அங்கே வந்தீங்கன்னாவே தெரியும். அங்கேருந்து ஒரு பாறை இருக்குது. அந்த இடத்துக்கு வந்தீங்க அப்படின்னா இங்கேருந்து டோட்டலாக நீங்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா நாமக்கல் சிட்டியே உங்களால் வந்து பார்க்க முடியும். நாமக்கல் கோட்டை கூட இங்கேருந்து பார்க்க ரொம்ப அற்புதமாக அழகாக தெரியும். ஸோ வந்தீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த ஒரு இடத்தையும் நின்று அழகான ஒரு அமைப்பை ரசிச்சுட்டு போங்க. வாங்க, அடுத்து நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா இங்கே வந்து தீபம் ஏற்றுற இடம் கம்பம் இருக்குது. ஸோ அந்த இடத்துக்கு வந்து போக போகிறோம். அங்கேருந்து வியூன்னா அருமையாக இருக்கும். அந்த இடத்துக்கும் போயிடும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கம்பத்துக்கு வர வழி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சைடாக நமக்கு ரைட் சைட்லேயே கவனமாக வர்றது நல்லது. லெஃப்ட் சைடு போகிறோம் அப்படின்னா உங்களுக்கு பள்ளம் தாங்க பாருங்கள், உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் இந்த இடத்துக்கு வரீங்க அப்படின்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக வர்றது நமக்கு சேஃப்டி. இங்கேருந்து அதை விட வியூ வந்து அற்புதமாக இருக்குங்க.
நிறைய பேருக்கு நாமக்கலுக்குள்ளே இப்படி ஒரு இடம் இருக்கிறது தெரிய வாய்ப்பே கிடையாது. கண்டிப்பாக நீங்கள் ஒரு தடவை இங்கே வரீங்க அப்படின்னா மறுபடியும் மறுபடியும் இங்கே வருவீங்க, வர வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப அற்புதமான ஒரு இடம் அப்படின்னு சொல்லலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து படிக்கட்டுகள் வழியாக நடந்து வரீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக தான் வரணும். ஏன்னா அதிகம் பேர் வந்து படிக்கட்டுகள் பாதையை வந்து பயன்படுத்துறது இல்லை அப்படிங்கிற காரணத்தினால நிறைய புற்கள் வளர்ந்துருக்கு. நீங்கள் எனக்கு பின்னாடி பார்க்கலாம். ஸோ படிக்கட்டு வழியாக தான் வரேன், பட் இருந்தாலும் எல்லாம் புற்கள் நிறையா இருக்குது. சில ஊர்வனங்கள் இருக்குது அப்படின்னா அது நமக்கு வந்துட்டு ஆபத்தாக கூட அமையலாம். அதனால் பார்த்து கவனமாக தான் படிக்கட்டு பாதையில் நீங்கள் வர மாதிரி இருக்கும். அதிகபட்சம் நீங்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு 100 படிக்கட்டுகள் தான் இருக்கும். 100 படிக்கட்டுகளுக்குள்ளே தான் இருக்கலாம். அதே மாதிரி 100னா 100 படிக்கட்டா அப்படிங்கிறது கிடையாது. அங்கங்கே தள்ளி தள்ளி தான் இருக்கும். கொஞ்சம் தூரம் நீங்கள் வந்து அதிகபட்சம் ஒரு 5 நிமிஷம் நடந்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு வந்து படிக்கட்டு பாதையை வந்து தாண்டி போயிடலாம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா வாகனங்கள் போகிற சமவெளியான பாதை தான் இருக்கும். நீங்கள் அழகாக ஒரு 2-3 பெண்டு தாண்டிங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு சிவனை வந்து தரிசனம் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்துட்டு சிவனை தரிசனம் பண்ணிட்டு கீழே வந்தாச்சு. இந்த வீடியோ இதோட முடிஞ்சுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனல் வீடியோ முதன் முதலாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்டு நம்ம வீடியோ மூலமாக நீங்கள் இந்த நாமக்கல்லில் இருக்க இந்த ஒரு சிவபெருமான் கோவிலை தெரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னா மறக்காமல் அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆல்ரெடி நீங்கள் இந்த கோவிலுக்கு வந்திருக்கீங்கன்னா உங்களோட அனுபவத்தையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye.